சொந்த மண்ணில் தோத்த டீமும் சொந்த மண்ணில் மட்டுமே வின் பண்ண டீமுமான மும்பை லக்னோ தாங்க இன்னைக்கு லக்னோவில் வந்து மோத போகிறாங்க. இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். உண்மையிலே எந்த டீம் இந்த மேட்சை ஜெயிக்கணும்னு நினச்சாலும் சரி, நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிரடியாக ஆடினா மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு லக்னோ பிச்சு தானப்பா, இரநூறு ரன்னுக்கு மேலெலாம் ஆடணும்னு அவசியம் இல்லை, ஒரு நூற்றி எழுபது நூற்றி எண்பது ரன் எடுத்தால் போதும், இந்த மேட்ச்சில் ஈஸியாக வின் பண்ணிடலாம்னு நினச்சி அசால்ட்டாக ஆடினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் மண்ணக்காவ வேண்டியதான். ஏன்னா போன இதே லக்னோ கிரவுண்டில் லக்னோ வந்து நூற்றி எழுபத்தோரு ரன்னு வந்து எடுத்தாங்க. அதை பஞ்சாப் அசால்ட்டாக பதினேழாவது ஓவர்லேயே சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. அதனால் இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்து பெரிய டார்கெட்டை வந்து எடுக்கணுங்க. அப்போ தான் வின் பண்ண முடியும். இந்த மேட்சை மும்பை வின் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இரநூறு ரன்னுக்கு மேலே எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க. இதே லக்னோ ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா இரநூறு ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். பஞ்சாப் எப்படி லக்னோவை வீழ்த்தினாங்களோ அதே மாதிரி மும்பையும் ஈஸியாக வந்து வீழ்த்திடுவாங்க. ஆனால் மும்பை என்ன தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னா இரநூறு ரன் எடுக்கணும், பெரிய டார்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை ப்ரெஷராக எடுத்துக்கிட்டு ஸ்டார்டிங்கில் தடுமாறி பவர் பிளேயில் விக்கெட்டை விட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம். அதனால் பவர் பிளேயில் ஒரு ஐம்பது ரன் எடுத்தால் கூட போதும். அப்போ விக்கெட்டை விட்டு கொடுக்காம கொஞ்சம் இன்னிங்ஸை ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிரடியாக விளாண்டாங்க அப்படின்னா ஈஸியாக இரநூறு ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடலாம். அதனால் இந்த தப்பை வந்து மும்பை பண்ணாமல் விளாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியுங்க. ஆனால் ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது ஆன் பேப்பரில் மும்பை டீம் தாங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ லக்னோ கிட்ட நல்ல நல்ல பேட்ஸ்மேன்ஸ் இருந்தாலும் லக்னோவோட பேட்டிங்கு நிக்கோலஸ் பூரானை நம்பி தாங்க வந்திருக்கு. ஏன்னா அவர் நல்ல ஒரு அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கடைசி வரைக்கும் நின்று ஆடினார் அப்படின்னா அந்த டீம் வின் பண்ணிடுறாங்க. ஒருவேளை நிக்கோலஸ் பூரான் வந்து ஹாஃப் செஞ்சுரி கூட அடிக்காமல் கொஞ்சம் வேகமாக அவுட் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் லக்னோ டீம் வந்து ரொம்ப திணறாங்க. அதனால் லக்னோ டீம்லேயே நிக்கோலஸ் பூரான் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் மிச்சல் மார்ஷ் வந்து கொஞ்சம் நல்லா விளாடுறாருங்க. இவங்க ரெண்டு பேரை நம்பி தான் லக்னோவோட பேட்டிங்கே வந்திருக்கு. அதனால் இவங்களை நம்பி மட்டும் இல்லாமல் லக்னோ பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுக்கணுங்க. குறிப்பாக ரிஷப் பண்ட் வந்து இன்னைக்கு மேட்ச்லையாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரா அப்படின்றதான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவரை இம்புட்டு கோடி கொடுத்து லக்னோ டீம் வந்து எடுத்தாங்க, அதுக்கு தகுந்த பர்ஃபார்மன்ஸை இன்னுமே ரிஷப் பண்ட் வந்து கொடுக்கவே இல்லை. அதனால் இன்னைக்கு மேட்ச்லையாவது இவர் என்ன பண்ணுவார் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் லக்னோ டீமோட பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பவுலிங் ரொம்ப வீக்காக இருக்குங்க. ஏன்னா போன மேட்ச்சில் இவங்களோட சொந்த மண்ணில் பஞ்சாபோட ரெண்டே விக்கெட்டை மட்டும்தான் வந்து லக்னோனால வந்து எடுக்க முடிஞ்சுச்சு.
அது கூட திக்வேஷ் மட்டும்தான் வந்து எடுத்தார். மற்ற பவுலர்ஸ்னால விக்கெட்டு எடுக்கவே முடியலங்க. விக்கெட் எடுக்க முடியலனா கூட பரவாயில்ல, வாரி வாரி ரன்னை வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரியே இன்னைக்கு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. அதனால் லக்னோ பவுலர்ஸ் வந்து இன்னைக்கு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆகணும். அப்படின்னா தான் இன்னைக்கு மேட்சை லக்னோ வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ஈஸியாக மும்பை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் மும்பை டீமில் இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னா, என்னதான் மும்பை டீம்லையும் பேட்ஸ்மேன்ஸ் வத வத வதன்னு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மும்பை டீம் வந்து இன்னும் அவங்களோட கடப்பார பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லை. ஓரளவுக்கு டீசெண்டான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்க அதிரடியாக விளையாடணும் அப்படின்னா ரோஹித் சர்மா ஃபஸ்ட்டு ஃபார்முக்கு வரணும். அவர் ஸ்டார்டிங்கில் நின்று பட்டைய கிளப்புனா மட்டும்தான் மும்பை டீம் வந்து ஒரு பெரிய டார்கெட்டை வந்து எடுக்க முடியும். அதனால் இன்றைக்கி மேட்ச்சில் ரோஹித் சர்மாவும் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக வந்திருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் மும்பையோட பவுலிங்கை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மும்பை பவுலிங்கில் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவங்களோட பவுலிங் வந்து fast bowling department, spinners department சொல்லிட்டு எல்லாமே பேலன்ஸாக வந்திருக்கு. ஏன்னா சாண்ட்னரு, அஸ்வினி குமார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் புத்தூர்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை எல்லாருமே வந்து கொடுக்குறாங்க. அதனால் இன்னைக்கு மேட்ச்சில் எப்படியும் மும்பை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. இன்னைக்கு மேட்ச்சில் இவங்க என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.